ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் ஒரே பாரமாகவே உள்ளதா? அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறோம், வாழ்வில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று கவலையாகவே உள்ளதா? என்னிடம் ஒப்படைத்த வாழ்க்கையை பற்றி, என்னிடம் சொன்ன விஷயங்களை பற்றி எதற்காக அம்மா கவலைப்பட வேண்டும்? எதுவாக இருந்தாலும் மாற்றலாம். இவ்வுலகில் மாற்றவே முடியாது. இவ்வுலகில் எந்த ஒரு விஷயத்தையும் திருப்தியாகவே நடத்த முடியாது என்று கிடையவே கிடையாது. எதுவாக இருந்தாலும் மாற்றலாம். எதுவாக இருந்தாலும் நல்லபடியாகவே நடத்தலாம். எல்லாமும் நல்லதாகவே தான் நடக்கும். நீ சில சமயம் யோசித்து பார்த்தாயா, உன்னை எவ்வளவு பெரிய இடத்திலிருந்தெல்லாம் இந்த வாராகி காப்பாற்றி இருக்கிறேன் என்று? இந்த வாராகி ஆகிய எனக்கு உங்களுடைய தலையெழுத்து என்னவென்று அறிவேன். அதன்படியே உங்களுடைய வாழ்க்கையை நான் அமைப்பேன். சிலர் நினைப்பார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பதை வைத்து அதிகமான ஆசைகளை படுகிறாய். அதிகமான ஆசைகளை பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளப் போகிறாய் என்று. ஆனால் நன்றாக எல்லோருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தையே சொல்கிறேன். நீ எதிலும் ஆசைப்படவில்லை. உன்னுடைய மனதில் எதுவுமே தோன்றவும் இல்லை. அனைத்துமே நானே உனக்கு செய்யும் விஷயங்கள் ஆகும். ஒருவனுடைய ஜாதக கட்டத்தில் இருப்பதை வைத்தே வாழ்க்கை அமைகிறது. உன்னுடைய வாழ்வில் நீ இப்பொழுது சந்தித்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் அனைத்தும் நானே அமைப்பது. எதிலேயுமே எந்த குறைகளுமே வராது. இதற்கு முன்பு வந்த விஷயங்கள் அனைத்துமே நான் உனக்கு கொடுத்தது தான். இனிமேல் வரப்போகும் விஷயங்களும் நான் உனக்கு கொடுப்பது தான். புரிந்ததா? எதை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் நடுக்கம் என்று வாழ்வது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? அதாவது நீ யாரை நம்பி இருக்கிறாய்? என்னை நம்பி. உன்னை நம்பி யார் யார் இருக்கிறாய் என்பதை கொஞ்சமாவது யோசித்தாயா? எப்ப பார்த்தாலும் எல்லா நிலைமையிலேயும் கவலை கவலை என்று இருந்தால் உன்னை யார் கரை சேர்ப்பது? அது மட்டுமல்லாமல் உன்னை நம்பி இருப்பவர்களை எப்படி நீ கரை சேர்ப்பாய்?
நீ தனியாள் அல்லவே, உனக்குன்னு என்று ஒரு குடும்பம் இருக்கிறது தானே. அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே உன்னை நம்பிதானே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இவ்வளவு வாழ்க்கையில் கஷ்டப்படுவது போல, அதாவது மனதில் வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய்? வேதனைகள் எதையும் சுமக்க வேண்டாம். வேதனைகள் எதுவும் உன் வாழ்வில் தேவையும் அல்ல. நிதானத்தோடு இருப்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். சில பேருக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது கூட புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. ஆனால் நான் தான் உனக்கு உன்னுடைய வாழ்வில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, அடுத்தடுத்த கட்டம் என்ன என்பது அனைத்தையும் சொல்லிவிடுகிறேனே. இதற்கு மேல் வாழ்வில் என்ன பிரச்சனை? எதுவுமே தெரியவில்லை என்றால் தவறு செய்துவிட்டேன் என்று சொல்லலாம். ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாராகியை கைக்குள்ளேயே வைத்திருக்கிறாய். வாராகி உனக்கு துணையாக இருக்கிறேன். இதற்கு என்ன நடக்கும்? உனக்கு எல்லாம் பாதுகாப்பாகத்தானே இருக்கும். நிறைய நிறைய வளங்களும், நிறைய நிறைய எதிர்காலங்களும், நிறைய விதமான அற்புதங்களும் கூடிய விரைவிலேயே நடந்தே தீரும். உன்னுடைய ஆசைகளுக்கும் உன்னுடைய ஆசைகளுக்கும் உனக்கு பிடித்தமான விஷயங்களுக்கும் என்றுமே நான் முட்டுக்கட்டையாக நின்று உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நடக்க விடாமல் ஆக்க மாட்டேன். எல்லா விஷயத்தையும் நான் முன்னின்று நடத்துவேன். சில விஷயங்கள் உன் வாழ்வில் தாமதம் ஆகுவதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். சில விஷயங்கள் சரியில்லை, அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக. சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் குடும்பத்திலேயே சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. புரிந்ததா? அதனால் வாழ்வில் யாருமே என்னை புரிந்து கொள்ளவே இல்லையே, ஏன் நாம் வாழ வேண்டும், ஏன் நாம் இருக்க வேண்டும் என்று தவறாக எதையும் யோசிக்க வேண்டாம். தனியாக இருந்தாலும் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். தனியாக இருந்தாலும் வாழ்வில் என்றுமே வெற்றியையே காண்பாய். பரபரப்பான வாழ்க்கையில், அதாவது எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவே இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லது நடக்கும். இதுவரைக்கும் மற்றவர்களுடைய வாழ்க்கையை வைத்து ஒப்பிட்டு பார்த்தாய் தானே?
ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையை வைத்துதான் மற்றவர்களே பேசுவார்கள். அந்த அளவுக்கு வாழ்வில் திருப்திகள் நடக்கும். புரிந்ததா? யோசித்து பார்த்தால் எல்லாமும் புரியும். யாரை கண்டாலும் அஞ்சுகிறாய். காரணம், உன்னிடம் பணம் பதவி எதுவுமே இல்லை. அடுத்தவர்கள் என்ன பேசுவார்கள் நம்மை பற்றி என்று அவரவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் நீ பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டால் வாழ்வில் உன்னால் முன்னேற முடியாது. ஊர் ஆயிரம் பேசினாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயத்தில் நிலையாக நம்பிக்கையாக இருந்தாலே போதும். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். நீ அலட்சியம் செய்யாதே. நான் நடத்துவதை நடத்தி கொண்டே இருக்கிறேன். நீ அலட்சியம் செய்ய வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் எல்லா விஷயத்திலேயும் துன்பங்கள் இருக்காது, இன்பங்கள் மட்டுமே இருக்கும். நான், நீ, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இன்பத்தோடும் நிறைய நிறைய அற்புதங்களோடும் உனக்கு உதவியாகவும் இருப்பார்கள். நீ நினைக்கிறாய் நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே நமக்கு உதவியாகவே இல்லை என்று. ஆனால் அப்படியெல்லாம் அல்லம்மா. அவரவர்களுக்கு நேரமும் காலமும் வரும் பொழுது உனக்கு நிச்சயமாகவே உதவிகளை செய்வார்கள். நீ எதை தான் உன் வாழ்வில் எதிர்பார்க்கவில்லை? தெய்வத்திடமிருந்தும் சரி, உன் குடும்பத்திடமிருந்தும் சரி, நீ நலமான விஷயத்தை மட்டுமே எதிர்பார்க்கிறாய். கடைசி வரைக்கும் அது உன் வாழ்வில் கிடைக்கும். நான் எப்படி ஒவ்வொரு காயாக நகர்த்தி கொண்டு இருக்கிறேனோ அதே போல ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நான் செய்வேன். அதனால் தைரியமாகவே இரு. ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதுமே இந்த வாராகி ஆகிய நான் உங்கள் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.